மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளோட இதயங்கள் புத்துயிர் பெறுவதற்கு முன்பாக நாம நம்மளோட தேவையை பற்றி நேர்மையா இருக்கணும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீது விபச்சாரம் செஞ்சுட்டு தன்னோட பாவத்தை மூடி மறைச்சாங்க. ஏறக்குறைய ஒரு வருஷ காலமா கடவுளுக்கு முன்பாக குற்ற உணர்வுடன் உள்ளத்துல ஒருவித அழுத்தத்துடன் வாழ்ந்ததாக பைபிள்ல வாசிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்களில், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல் வறண்டு போயிற்று என்று அவரோட குற்ற உணர்ச்சி மற்றும் உடல் ரீதியா கஷ்டப்பட்டதை சொல்றாங்க. இப்போ நீங்களும் இது மாதிரியான சில பிரச்சனைகள்ல சிக்கி குற்ற உணர்ச்சிகள்ட உள்ளத்துல பாரமா உணர்றீங்களா? நீங்களும் கடவுள்கிட்ட கேளுங்க, விடுதலையை பெறுவீங்க. இதைத்தான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று தாவீது ராஜா சொல்றாங்க. நாமளும் நேர்மையா இருந்து அவரை தேட தொடங்கும் போது நம்ப முடியாத சுதந்திரம் நமக்கும் கிடைக்கும். இப்பவும் சின்னதா ஒரு ஜபம் பண்ணலாமா? அன்புள்ள ஆண்டவரே, உங்க வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற நாங்களும் எங்க வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு முன்பாக உண்மையா அறிக்கையிடுறோம். நீங்க தாவீது ராஜாவுக்கு மன்னிச்சது போல எங்களோட பாவங்களையும் மன்னிப்பீங்கன்னு விசுவாசிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேள எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்கு நன்றி. இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்க. இந்த message November eighteen twenty twenty Nancy DeMoss வால்கமத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த மாதிரியான நான்சியின் மெசேஜை இங்கிலீஷில் W W W dot revive our hearts dot com வெப்சைட்டில் கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.